ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேதாந்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாருங்கள். பஜ்ஜி வெந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேதாந்துக்கு பஜ்ஜி வேகிறவங்களையும் பஜ்ஜி வேணுமா? பஜ்ஜி வேணுமாப்பா? பஜ்ஜி வேணுமா? பஜ்ஜி வெந்துட்டுருக்குல்ல, அம்மா எடுத்து தரேன், சரியா? வெயிட் பண்ணு, அம்மா எடுத்து தரேன். நல்லா இருக்கா தங்கம்? நல்லா இருக்கா? எதுனா சொல்லு. ஆ சரி, சாப்பிடு. ஒரு கையில், அந்த கையில் இருக்கிறத மொதல் சாப்பிடு. அதை கீழே வை, தட்டில் வை. ஒன்று தட்டில் வை. ஆ, அதை சாப்பிடு. சாப்பிட்டு அதை எடுத்துக்க, சரியா வேதாந்து? சரியா? ஆ, சரி. மறுபடியும் பாடுறா. அதை வைடா, அதை கீழே வை. ஒன்று எடுத்து சாப்பிடு. ஆ, ஒன்று எடுத்து சாப்பிடு. உனக்கு தானே ரெண்டு பஜ்ஜியும். ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிடு. லெஃப்டில் இருக்கிறத கீழே வை, வை கீழே. ஆ, ரைட் ஹேண்டில் இருக்கிறத சாப்பிடு. சாப்பிடுப்பா. வெரி குட், சாப்பிடு. பாய் சொல்லிடு எல்லாருக்கும். பாய் சொல்லிடு. பாய் பாய் சொல்லிடு. பாய். இங்கே பார்த்து சொல்லு, பாய். Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.